கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. எங்கே வந்திருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்மளுடைய வள்ளிமலைக்கு தான் வந்திருக்கிறேன். இது வேலூர் மாவட்டத்தோடைய எல்லையில் இருக்குது. ராணிப்பேட்டையோடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அற்புதமாக இயற்கை எழில் சூழ்ந்த மலைகள் சூழ்ந்த அழகாக பொன்னையாறு சேர்ந்திருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் தான் இந்த வள்ளிமலை. இந்த வள்ளிமலையை பற்றி அற்புதமான ஒரு ஸ்தல வரலாறு இருக்குது. நீங்களும் அதை வந்து கேட்டிங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும்.
இந்த காட்டில் அந்த வெள்ளிக்கிழங்குலாம் எடுப்பாங்க இல்லையா, அந்த குழியில் ஒரு அற்புதமான தெய்வீகமான ஒரு குழந்தையா அம்மா வந்து தோன்றாங்க. அந்த வள்ளிக்கிழங்குடைய குழியிலிருந்து எடுத்ததுனால நம்பிராஜனும் அவரோட மனைவியும் அந்த குழந்தையை பார்த்து ஆச்சரியப்பட்டு வள்ளி அப்படின்னு வைக்கிறாங்க பேர். அந்த குழந்தை அப்படியே பருவ பெண்ணா அப்படியே வளர்ந்துட்டு வராங்க. அந்த பருவ பெண்ணாக வளர சொல்ல அவ்வளோ அழகு அந்த அம்மா. குழந்தையா இருந்தால் கூட அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. பூர்வ ஜென்மத்தில் மகாவிஷ்ணுவுடைய புதல்வியாக வந்து தெய்வானையும் வள்ளியாக இருக்கிறாங்க. தேவானி அம்மா கடும் விரதம் இருந்து தேவலோகத்தில் இந்திரனுக்கு மகளாக பிறந்தாங்க. வள்ளி அம்மா நல்லா சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு இருப்பாங்க. அதனால இந்த இடத்துல காட்டில் வந்து அவங்க பிறந்ததா சொல்லுவாங்க. அப்படி பிறந்து அவங்க வளர்ந்துருக்க சொல்ல முருகப்பெருமான் வள்ளி மேலே ஆசை கொண்டு அன்பு கொண்டு காதல் கொண்டு அவங்களுக்காக இந்த இடத்துல வந்து நிறைய திருவிளையாடல், நிறைய அந்த அற்புதமான அந்த வள்ளி நாடகத்தில் பார்த்தா தெரியும். அவங்க அண்ணன் விநாயகர் கையில போயிட்டு யானையா உருமாறி வள்ளியை தெத்த சொல்லி இவர் முதியவராக போயிட்டு வள்ளி அம்மாவை பயம்படுத்தி அதுக்கப்புறம் நிறைய திருவிழாலாம் பண்ணுவார். வேங்க மரமாக மாறுவார். நிறைய சித்து விளையாடெல்லாம் பண்ணி அந்த அம்மாவுக்கு அதுக்கப்புறம் தான் காட்சி கொடுத்து போன பிறவியோடைய ஞாபகத்தை எடுத்து சொல்லி அந்த அம்மாவை திருமணம் பண்ணுறாங்க. நாரதரும் விநாயகரும் நம்பிராஜனும் கிட்ட இருந்து அந்த அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இங்கிருந்து தான் திருத்தணியில் போயிட்டு தம்பதி சமேதனமாக வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறாரு முருகப்பெருமான். அதுதான் இந்த வரலாறு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அந்த குருவி ஓட்டினது, அந்த திணைகளுக்கெல்லாம் காவல் இருந்தது, அந்த மலை பாதைகள்ல அந்த அம்மா நடந்து போன இடங்கள்லாம் இப்போ அளவு இருக்குது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த வள்ளி அம்மை வாழ்ந்தக்கூடிய ஊர் வள்ளி. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஊர், சொல்லவே முடியல, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டிக்கு இந்த வள்ளிமலைக்கு வாங்க.
நான் 2005 தான் இந்த வள்ளிமலையில் வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னால் இங்கே வர முடியல. நான் ரத்னகிரிக்கு அடிக்கடி போயிடுறதுனால அங்கே இருக்கிற முருகப்பெருமானையே கண்குளிர தரிசிப்பேன். இன்றைக்கி அம்மாவுக்கு ரொம்ப ஆசை வள்ளிமலைக்கு போயிட்டு முருகப்பெருமானை இந்த கிருத்திகளை தரிசனம் பண்ணேன்னு சொல்லி, அதனால தான் இங்கே வந்திருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வள்ளியம்மா எப்படி கம்பீரமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அழகான ஒரு குருத்தி பெண்ணு. அந்த மலைவாழ் மக்களுடைய சாரத்தில் அந்த அம்மா வந்து ஒரு பெண் தோன்றதுனால இந்த வள்ளிமலைக்கே ஒரு பெருமை ஏற்பட்டு இருக்குது. அந்த அம்மாவுடைய பேராலே இந்த ஊர் விளங்குதுன்னா அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயமா இருக்குது.
இங்கே என் கூட வந்து பேசிட்டு இருக்கிறவர் சென்னையை சேர்ந்தவர் தான். அவர் இந்த மலைகளை பற்றி எடுத்து சொல்லிட்டு இருந்தார். இதே மாவட்டத்தில் தான் நான் பிறந்திருக்கிறேன். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் இந்த சின்ன வயசில் ஆன்மீக ஒரு சாரத்தோடு வந்து எல்லா விஷயங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து எடுத்து சொல்கிற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அழகாக சொல்லி தெரியுது நம்மளை சந்தோஷப்படுத்துறதுன்றது ஒரு குழந்தை கையில் அந்த அழகான அந்த மொழிகளில் கேட்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா. அந்த மகிழ்ச்சி தான் எனக்கு இருந்துச்சு. அப்போது பாருங்கள், எவ்வளோ நீளமான படி, உயரமான படி. அம்மா 2010ஓட மலை ஏறதெல்லாம் நிறுத்திட்டேன். 2010 நிறுத்தின மலையை இப்போ தான் 2025 இந்த மலை ஏறத்து இருக்கிறேன். அப்போல்லாம் நான் சதுரகிரி மலை, வெள்ளியங்கிரி மலை, பர்வத மலை, இப்படி நிறைய மலைகள்லாம் வந்து நான் வந்து ஏறி இருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு எப்படி தான் ஏறணுன்னே தெரியல. அப்படி ஏறி முருகப்பெருமான, ஆறுமுக பெருமான, வள்ளி தெய்வ சமேதனமாக இந்த குகை கோவிலில் அற்புதமாக தரிசனம் பண்ணது ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. நீங்கள் பாருங்கள் எப்படி அந்த குகை உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா உள்ளே வந்து நான் எடுக்க வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த ஒரு சக்தி அலைகளை வந்து நம்ம இது பண்ண வேண்டான்ட்டு. அந்த மலை குன்று அதுக்குள்ளே குகை மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே தான் கோபுரமே கட்டியிருக்கிறாங்க. அழகான அந்த முருகர் புன்முறுவலோடு அந்த சிரிக்கிற அந்த அழகை பார்த்தாவே முருகான்னாவே அழகு தான். அதுலேயும் இன்னும் ஒரு தனி சிறப்போட அருள் பாவிச்சார். அவருடைய பரிபூரணமான அருள் எனக்கு கிடைச்சதுன்றதை விட நான் பிரார்த்தனை செய்கிறதெல்லாம் என்னை சுற்றி இருக்கிற எல்லா பக்தர்களும் எல்லா உயிரினங்களும் நல்ல மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்ந்து எல்லாரும் இறை பக்தியோடு ஆன்மீக பக்தியோடு இருந்து குலதெய்வத்தை வணங்கி மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்லி தான்.